ஒரு பன்னியை வெட்டி இல்லை பன்னி கறி எடுத்துகிட்டு போய் தர்காக்குள்ளே கொண்டு சாப்பிட்டா நீங்கள் அலோவ் பண்ணுவீங்களா? ஏன் அலோவ் பண்ண மாட்டீங்க? அப்போது நான் உள்ளே போய் சாப்பிட்டா உங்களுடைய புனிதம் கெட்டு போயிடும் இல்லையா? திருப்பரங்குன்றத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா கோயிலிருந்து வெளியே வந்தோடனே வாசல்லையே கடையை போட்டு உட்காந்துருக்காங்க. என்ன கடைன்னு கேட்குறீங்களா? சர்ச்சு. அவ்வளோ பெரிய சர்ச்சு திருப்பரங்குன்றம் வாசல்லையே வைக்க வேண்டிய காரணம் என்ன? ஜாதி வேண்டாம்னா மதம் வேணுமா? மதம் வேணுமா? அப்போ வந்து ஆரோக்கியராஜ், முகமது இர்ஃபான் அப்படின்னு பேர் சொல்லும் போதே மதம் தெரிஞ்சிருது. அப்போ பேரே நீங்கள் வந்து மதத்தை குறிக்காத மாதிரி பொதுவான பேர் வச்சுட்டு போங்க. இஸ்லாமியரில் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை தொழுதே ஆகணும். கிறிஸ்துவன் வந்து ஒரு கிறிஸ்துவன் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயே ஆகணும். அப்படி இந்துக்களில் எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுமே இல்லை. வெள்ளிக்கிழமை நீ கோயிலுக்கு போயே ஆகணும், சஷ்டி பிடிச்சே ஆகணும், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு போயே ஆகணும், சனிக்கிழமை நீ ஆஞ்சநேயனை பார்த்தே ஆகணுங்கிற எந்த கட்டுப்பாடும் இல்லை. அரசியல்வாதிகள், நடுநிலைவாதிகள்னு சொல்லக்கூடிய போலி போராளிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது எப்படி சிறுபான்மையினர் பக்கம் நிற்பாங்க. அவங்க ஓட்டு அரசியலுக்காக சிறுபான்மையினர் பக்கம் நிற்பாங்களே தவிர என்றைக்குமே உங்களுக்கு உண்மையாலுமே நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. Welcome to paper roast. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிட்டத்தட்ட கடந்த இரண்டு வாரங்களாக திருப்பரங்குன்றத்தில் ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதாவது என்னென்னா, திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே ஒரு பழமையான கோயிலும் உண்டு, சிவன் கோயிலும் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தர்காவும் இருக்குது மேலே, திருப்பரங்குன்றத்தில் மேலே. அந்த தர்கா ரொம்ப வருஷமாக இருக்குது. ஆனால் இப்போ புதுசாக மேலே நாங்கள் நான்வெஜ் எடுத்துகிட்டு போவோம், இல்லை மேலே போய் க இது வெட்டுவோம், ஆடு வெட்டுவோம், அங்கே சாப்பிடுவோன்னு இஸ்லாமியர்கள் ஒரு சிலர் பிரச்சனை பண்ணுறாங்க. அதுக்கு வந்து என்ன தப்பு, அவங்களுடைய மதத்தில் என்ன நட என்ன சரியோ அதை பண்ணிட்டு போகிறாங்க, விட்டுருங்க அப்படின்னு ஒரு சில போராளிகளும், இது ரொம்ப தப்பு, இதை பண்ணக்கூடாது அப்படின்னு ஆன்மீகவாதிகளும் பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இது யார் மேலே தப்பு, அங்கே என்னதான் நடக்குது, இங்கே நான் இப்படி நடக்கிறதுக்கு என்ன காரணம், மேலே தர்கா எப்படி வந்தது அப்படின்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. திருப்பரங்குன்றம் பிலாங்ஸ் டு முருகனுங்க. இது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிறேன். யார் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் எனக்கு கவலை இல்லை. திருப்பரங்குன்றம் பிலாங்ஸ் டு முருகன். அதை ஏன் அப்படி சொல்கிறேன்னா, திருப்பரங்குன்றம் தான் முருகனுடைய ஆறுபடை வீடுகளில் முதல் வீடு. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் எத்தனையோ புராணங்களில் குன்றில் குடியிருப்பான் குமரன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி அவர் அங்கே குன்றில் இருந்து அதையே கோயிலாக வடிவமைத்து பல ஆயிரம் வருடங்களாக நம்மளுடைய நம்பிக்கையை நம்மளுடைய தமிழ் கடவுளாக இருந்துக்கிட்டு இருக்கிற முருகர், அவரை வழிபட்டுக்கிட்டு வர்ற நம்ம அப்படி இருக்கும்போது மேலே எப்படி தர்கா வந்தது அப்படின்னா, அதுதாங்க இங்கே இருக்கிற மிகப்பெரிய தவறான ஒரு விஷயமே. உடனே மதக்கலவரத்தை தூண்டுற அந்த மாதிரி எதுவும் நினச்சிடாதீங்க தயவு செஞ்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்குது. அதாவது இஸ்லாமியர்கள் அத்தனை பேர் மேலே நான் தப்பு சொல்லலை. அதாவது மேலே நான் போய் அசைவம் சாப்பிடணும், மேலே அசைவத்தை கொண்டுட்டு போகணும்னு சொல்கிற இஸ்லாமியர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, ஏன் நான் ஒரு பன்னியை வெட்டி இல்லை பன்னி கறி எடுத்துகிட்டு போய் தர்காக்குள்ளே கொண்டு சாப்பிட்டா நீங்கள் அலோவ் பண்ணுவீங்களா? ஏன் அலோவ் பண்ண மாட்டீங்க? அப்போது நான் உள்ளே போய் சாப்பிட்டா உங்களுடைய புனிதம் கெட்டு போயிடும் இல்லையா? அப்போ உங்களுக்கு ஒரு புனிதம் கெட்டு போயிடும்னு நீங்கள் ஒன்று வரையறைச்சி வச்சிருக்கிறீங்களா, அதே மாதிரி தான் நாங்கள் அசைவம் வந்து கோயிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு வரையறுத்து வச்சிருக்கோம். எங்களுடைய இந்து கடவுள்லையும் அசைவம் சாப்பிட்ற கடவுள் இருக்குது. அந்த கடவுளுக்கு நாங்கள் அசைவம் படைக்கிறோம். ஏன் அவ்வளவு ஏன் சாராயம் அது மாதிரி மதுவையே படைக்கிறோம், அது வேற.
ஆனால் இந்த கோயிலுக்கு நாங்கள் இப்படி ஒரு புனிதம் கட்டமைச்சு வச்சிருக்கிறத நீங்கள் ஏன் வந்து கேவலப்படுத்துறீங்க? இங்கே இந்து இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இங்கே கேள்வி கேட்குற இந்து இல்லை, அதுதான் பிரச்சனை. ஒருத்தன் தன்னுடைய தான் வழிபடுற கடவுளுக்கு ஒரு பிரச்சனை, கடவுள் எனக்கு என்னோட பிரச்சனையை தீர்த்து வைன்ட்டு போகிறோமே, அவரையவே ஒருத்தன் இப்படி இது பண்ண பார்க்குறானேன்னு எவனும் முன் வர்றதில்லை. அதாவது எப்பவுமே இந்த அரசியல்வாதிகள், நடுநிலைவாதிகள்னு சொல்லக்கூடிய போலி போராளிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது எப்படி சிறுபான்மையினர் பக்கம் நிற்பாங்க. அவங்க ஓட்டு அரசியலுக்காக சிறுபான்மையினர் பக்கம் நிற்பாங்களே தவிர என்றைக்குமே உங்களுக்கு உண்மையாலுமே நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்படி நினச்சிருந்தா எத்தனை பொது தொகுதியில் தலித்து போட்டியிட்டுட்டான், எத்தனை தலித் இங்கே முதலமைச்சர் ஆகிட்டான்? அப்படி சமூக நீதி சமூக இது பேசுகிற கட்சிகள் தானே கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷமா ஆண்டுகிட்டு வருது. ஏன் பண்ண முடியல? ஏன்னா பண்ண மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த ஏரியாவில் என்னதான் ஜாதி ஒழிப்பு பேசினாலும் அந்த ஏரியாவில் எந்த ஜாதியுடைய ஓட்டு அதிகமாக இருக்கோ, எந்த ஜாதிக்கார் அதிகமாக இருக்கானோ அந்த ஜாதிக்காரனுக்கு தான் ஓட்டு கொடுப்பான், இது கொடுப்பான், சீட்டு கொடுப்பான். அது not only ஒரு கட்சி, ரெண்டு, எல்லா கட்சியும் அப்படி தான். எல்லா அரசியல் தேர்தல் களத்தில் அதுதான். தேர்தல் களத்தில் வெற்றி மட்டும்தான் தீர்மானிக்கும் எல்லாத்தையும். ஸோ வெற்றி நீங்கள் பெறணும்னா அங்கே இருக்கிற மேஜர் கம்யூனிட்டிக்கு தான் கொடுக்கணும். அப்போ மட்டும் ஜாதி தேவையா? இந்த ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அங்கே வந்து இவர் ரங்கராஜ் பாண்டே ஒரு விஷயம் கேட்டிருந்தார், அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கே ஜாதி வேண்டாம்னா மதம் வேணுமா? மதம் வேணுமா? அப்போ வந்து ஆரோக்கியராஜ், முகமது இர்ஃபான் அப்படின்னு பேர் சொல்லும் போதே மதம் தெரிஞ்சிருது. அப்போ பேரே நீங்கள் வந்து மதத்தை குறிக்காத மாதிரி பொதுவான பேர் வச்சுட்டு போங்க. சரி, அப்படி வைக்க மாட்டேன், நான் தமிழினியன் அப்படின்னு வச்சா ஒரு குடியை குறிக்குதே, தமிழ் குடியை குறிக்குதே, அப்போ அது மட்டும் கரெக்டா? இங்கே ஒன்று தப்புனா எல்லாமே தப்பு, ஒன்று சரின்னா எல்லாமே சரிதானே அப்படின்னு அவர் கேட்டிருந்தாரு. அதே கேள்வியை நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை என்னன்னு புரியும். திருப்பரங்குன்றத்தில் தர்கா பிரச்சனை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். பிரச்சனை தான் ஆகலைன்னா ஆனாலும் வேணும்னு ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருக்காங்க. நான் கவனித்த விஷயத்த சொல்லிடுறேன். Not only தர்கா, திருப்பரங்குன்றத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா கோயிலிருந்து வெளியே வந்தோடனே வாசல்லையே கடையை போட்டு உட்காந்துருக்காங்க. என்ன கடைன்னு கேட்குறீங்களா? சர்ச்சு. அவ்வளோ பெரிய சர்ச்சு திருப்பரங்குன்றம் வாசல்லையே வைக்க வேண்டிய காரணம் என்ன? அதாவது திருப்பரங்குன்றத்தில் வேற எங்கேயுமே இடம் இல்லையா? அப்போது உங்களுடைய மதத்தை பரப்புறக்காகவோ இல்லை பெருசு பண்ணுறக்காகவோ இந்து மதத்தை அழிக்க பார்க்குறீங்களா? இந்து மதத்தை அழிக்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்து மதத்தை மட்டும் இல்லை, ஒரு மதத்தை அழிக்கணும், ஒரு கடவுளை அழிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அழிஞ்சு போயிடுவீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கிறிஸ்டியானிட்டிங்கிற ஒன்றே இந்தியாவில் கிடையாது. அது வந்து வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்த மதம் தான். ஆனாலும் கிறிஸ்தவர்களை தோழர்களாக நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இந்து. அதே மாதிரி இஸ்லாமியர்களையும் தோழர்களாக நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்து. அதே மாதிரி நினைக்கிற இஸ்லாமியர்களும் அதே மாதிரி நினைக்கிற கிறிஸ்துவர்களும் இங்கே இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்களுடைய மத நல்லுக்கு நல்லிணக்கத்தையும் கெடுத்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், அப்படி பிரச்சனை பண்ணால் இழப்பு உங்களுக்கு தான். முருகருக்கு மாலை போட்டு ஆறுபடை வீட்டுக்கு நான் போன மாதம் தான் போயிட்டு வந்தேன். போயிட்டு வரும்போதே திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு வந்து திருப்பரங்குன்றத்துலேருந்து வெளியே வந்தோடனேயுமே அந்த சர்ச்சை பார்த்தோன்னே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. என்ன இந்த இடத்துல தேவையில்லை, சர்ச்சு தேவை, இஸ்லாமிய அதாவது கிறிஸ்துவர்களுக்கு தேவை, நீங்கள் போய் கும்பிடுங்க, தாராளமாக கும்பிடுங்க, எந்த இதுவும் இல்லை. ஆனால் வாசலே வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இங்கே பாருங்கள், கிறிஸ்துவர் அதாவது இந்துக்கள் வந்து ஒரு பெரிய கட்டுப்பாடு இல்லை. அதாவது எப்படின்னா, இஸ்லாமியரில் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை தொழுதே ஆகணும். கிறிஸ்துவன் வந்து ஒரு கிறிஸ்துவன் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயே ஆகணும். அப்படி இந்துக்களில் எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுமே இல்லை. வெள்ளிக்கிழமை நீ கோயிலுக்கு போயே ஆகணும், சஷ்டி பிடிச்சே ஆகணும், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு போயே ஆகணும், சனிக்கிழமை நீ ஆஞ்சநேயனை பார்த்தே ஆகணுங்கிற எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஆனால் அப்படி எந்த கட்டுப்பாடும் இல்லாமையே போய் பாருங்க, ஒவ்வொரு கோயிலையும் எவ்வளோ பெரிய இது இருக்குதுன்னு. நீங்கள்லாம் கட்டுப்பாடு பண்ணி இது வந்தே ஆகணும்னு சொல்கிறதுனால வர்ற கூட்டம் இது தானாக சேர்ந்த கூட்டம். இந்த தானாக சேர்ந்த கூட்டம் மட்டும் எதிர்க்க ஆரம்பிச்சதுன்னா எந்த கூட்டம் எதிரில் நிற்க முடியாது. ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறேங்க, இங்கே மதமாவோ ஜாதியாவோ பிரிஞ்சு கிடைக்க வரைக்கும் நம்ம எதையுமே சாதிக்க முடியாது அப்படின்லாம் உங்கள்கிட்ட வந்து ஒருத்தன் பேசுகிறான்னா அவன் ஏதோ ஒரு பெரிய ஆதாயத்தை உங்கள்கிட்ட தேடுறான்னு தான் அர்த்தம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பிரிவு தப்பே இல்லை, பிரிவினை தான் தப்பு. அவன் பேசுகிறது பிரிவினை, நம்ம ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது பிரிவு. அதாவது நீ அந்த பிரிவு இந்த பிரிவு, அவ்வளோதான். பிரிவுகள் தவறே கிடையாது, பிரிவினை தான் தவறு. இதுக்கான வித்தியாசத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவை தவிர, ஒரு இந்த வீடியோவை பார்த்து கொதித்தெளிஞ்சு இந்து வந்து ஒரு முஸ் ஒரு இஸ்லாமியரை எதிர்க்கவோ, ஒரு இஸ்லாமியர் வந்து ஒரு இந்துவை எதிர்க்கவோ, இல்லை கிறிஸ்தவனை எதிர்க்கவோ போகிறது அல்ல நம்மளுடைய நோக்கம். மத நல்லிணக்கம் முக்கியம். எல்லாரும் சகோதரர்கள் தான், சந்தோஷமாக இருங்க. எந்தவித ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் சந்தோஷமாக இருங்க. ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்துகிறவனை கிட்டவே சேர்க்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு நிச்சயமாக கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.